திருஞான சம்பந்தனுடைய கோளறு பதிகம் எவ்வளவு மேன்மையானதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த கோளறு பதிகம் பாட ஒரு விதத்தில் காரணமாய் இருந்தவரும் பாண்டிய நாட்டில் மீண்டும் சைவம் செழிக்க காரணமாக இருந்தவருமான குலச்சிறை நாயனாரை பற்றியது இந்த பதிவு. அவரின் குரு பூஜையான இன்றைய தினத்தில், அதாவது ஆவணி அனுஷனத்தில் அவரை நினைப்பதில் ஒரு சந்தோஷம். பாண்டிய மன்னன் koon pandiyan காலப்போக்கில் சமணர்களின் கட்டுப்பாட்டில் வந்ததோடு மக்களில் பெரும்பான்மையோரும் சமணத்திற்கு மாறியிருந்த சமயம் அது. மன்னரின் அமைச்சராக இருந்த குலச்சிறை நாயனாரும் அரசி மங்கையர்க்கரசியும் தவிர மற்ற அனைவருமே சைவத்திலிருந்து சமணத்திற்கு மாறியிருந்தனர். சம்பந்தரும் அப்பரும் திருமறைக்காட்டில் இருப்பதை அறிந்த kulachirai nayanar சம்பந்தரை சந்தித்து மதுரை வந்து சைவம் தலைக்க வைக்க வேண்டினார். சம்பந்தர் கிளம்பும் பொழுது அப்பர் நாளும் கோளும் சரியில்லாமல் இருப்பதால் சிறிது காலம் கழித்து செல்லலாம் என்றார். அப்பொழுதுதான் கோளறு பதிகம் பாடி சிவனிருக்க பயமேன் என்று பயணத்தை தொடர அப்பரும் ஆசி வழங்கினார். மதுரையிலே மடத்திலே அவர் தங்கியிருப்பதை அறிந்த சமணர்கள் மடத்திற்கு தீ வைக்க சம்பந்தரின் வேண்டுதலால் அந்த தீ மன்னனின் சூளை நோயாய் மாறிற்று. வெப்பு நோயால் துடித்த மன்னனை சமணர்களால் குணப்படுத்த முடியவில்லை. அரசியார் சம்பந்தரை பற்றி சொல்ல அவரை அரண்மனை அழைத்தனர். மந்திரமாவது நீரு எனும் திருநீற்றுப் பதிகம் பாடி மன்னனை சூளை நோயிலிருந்து மீட்டதோடு அனல் புனல் பாதங்களில் சமணர்களை வென்று பாண்டிய நாடெங்கும் மீண்டும் சைவம் தலை தொங்கச் செய்தார் சம்பந்தர். கூன் பாண்டியனும் நின்ற சீர் நெடுமாறன் என்றானார். தன்னை சுற்றி அனைவரும் சமணராய் மாறிய பொழுதும் நீங்காத சிவபக்தியில் நாளும் திளைத்து சைவம் வளர தேவையான அனைத்தும் செய்த kulachirai nayanar பிறந்தது மணமேல்குடி என்ற ஊரிலே, முக்தி அடைந்தது மதுரையிலே. இவரை பெருநம்பி குலச்சிறை தன் அடியார்க்கும் அடியேன் என்கிறார் சுந்தரர். ஆவணி அனுஷத்தில் அவதரித்த அவரின் பாதம் என்று பணிவோம். நன்றி. இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.